ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்க தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தன்வினை வாக்கியம். எழுவாய் தானே ஒரு செயலை செய்ததுன்னா அது தன்வினை வாக்கியம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ராமன் பாடம் கற்றான். கற்றான்றது தானே அவனே செஞ்சுக்கிட்டான் ஒரு செயலை அப்படின்னும் போது அது தன்வினை வாக்கியம். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, தேவி பொம்மை செய்தாள். தானே ஒரு செயலை செஞ்சுருக்காங்க. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, நான் ராமனை திருத்தினேன். மாலா சோறு உண்டாள். மாறன் தரையில் உருண்டான். உழவர் நிலத்தை உழுதார். இது எல்லாமே தானே ஒரு செயலை செய்கிறாங்க, அப்போது அது தன்வினை வாக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிறவினை வாக்கியம். எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வித்தால் அது பிறவினை வாக்கியம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ராமன் பாடம் கற்பித்தான். முன்னாடி தன்வினை வாக்கியத்தில் ராமன் பாடம் கற்றான்னு இருக்கும், தானாக செய்கிற ஒரு செயல். இங்கே பார்த்தீங்கன்னா ராமன் பாடம் கற்பித்தான், இன்னொருத்தருக்கு பாடம் சொல்லி கொடுத்தான் அப்படின்ற பொருளில் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவி பொம்மை செய்வித்தாள். ஆசிரியர் மாணவனை திருத்தினார். தாய் குழந்தைக்கு உணவு உண்பித்தாள். இந்த எடுத்துக்காட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செயலை பிறருக்கு செய்யறது. இதில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னா பி வின்ற எழுத்து வந்து இடையில வரும். அதை கற்பித்தால், செய்வித்தால், திருத்தினார், உண்பித்தால், இதை மாதிரி வந்துச்சுன்னா அது பிறவினை வாக்கியம். அடுத்தது செய்வினை வாக்கியம். செய்வினை வாக்கியத்தில் என்ன ஆர்டரில் அந்த சென்டென்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை அந்த ஆர்டரில் இருக்கும். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து சேர்ந்து வரும். சில தொடர்களில் ஐ வந்து மறைந்து வந்திருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு அடுத்தது பார்ப்போம். செயப்பாட்டு வினை பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் வந்து மாறி இருக்கும். செயப்படு பொருள் ஃபஸ்ட்டு இருக்கும், எழுவாய் வந்து இரண்டாவதாக இருக்கும், அடுத்தது பயனிலை இருக்கும். எழுவாய் வந்து இடையில வந்துச்சுன்னா அது செயப்பாட்டு வினை, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுவாயில் ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்த்துருக்கும், ராமனால். அடுத்தது பயனிலையோடு பார்த்தீங்கன்னா படு, பட்டது அப்படிங்கிற சொற்கள் சேர்ந்து வரும். இப்போ செய்வினை செயப்பாட்டு வினைக்கான எடுத்துக்காட்டு பார்ப்போம். செய்வினை பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். இதில் மாணவர்கள்ன்றது எழுவாய், அடுத்தது வகுப்பை அப்படிங்கிறது செயப்படு பொருள், செய்தனர்ன்றது பயனிலை. இந்த ஆர்டர் பாருங்கள், எழுவாய் ஃபஸ்ட்டு மாணவர்கள், அடுத்து செயப்படு பொருள் வகுப்பை ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு, அடுத்தது செய்தனர்ன்றது பயனிலை. இதே வந்து செயப்பாட்டு வினையில் எடுத்துக்காட்டு பாருங்கள், வகுப்பு, வகுப்புன்றது செயப்படு பொருள், அது வந்து ஃபஸ்ட்டு வந்துடும் இதில். அடுத்து மாணவர்களால் எழுவாய் கூட வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் சேர்ந்து வரும், அப்போ மாணவர்களால். அடுத்தது பயனிலையில் வந்து படு, பட்டது வரும், செய்யப்பட்டது அப்படின்னு முடிஞ்சிருக்கு பாருங்கள்.
அடுத்த எடுத்துக்காட்டு, ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். இதே செயப்பாட்டு வினையாக இருந்துச்சுன்னா இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாரதியார் என்றென்றும் நிலைத்து நிற்கும் இலக்கியங்களை பாடியுள்ளார். அதே செயப்பாட்டு வினையாக அது மாறும்போது நிலைத்து நிற்கும் இலக்கியங்களை பாரதியாரால் பாடப்பட்டது. அடுத்தது திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். செயப்பாட்டு வினையாக மாற்றும்போது திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. அடுத்த செய்வினையில் நம்பி நாடகம் நடித்தான். செயப்பாட்டு வினையாக மாறும்போது நாடகம் நம்பியால் நடிக்கப்பட்டது. ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். செயப்பாட்டு வினை ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆள் படு பட்டது வந்திருக்கும். இதில் செய்வினையில் ஆர்டரை நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். புரிஞ்சிருக்கான்னு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது தன்வினை செய்வினைக்கான டிஃப்ரென்ஸை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.